Part two video இது.
ம்.
போன வீடியோவில் வந்து நீங்கள் மீன் வந்து டொனேஷன் கொடுத்தது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்கா ஏற்கனவே மீன் வந்து நமக்கு வாங்கி கொடுக்க சொன்னாங்களே, அக்கா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்தது காய்கறி வாங்கி.
ஏம்மா எல்லாமே அவங்க ஒன்றா தாங்க கொடுக்க சொன்னாங்க.
ஆமாம்,
நான் தான் சொன்னேன், ஏம்மா மீன்கிறது சீக்கிரம் கெட்டு போகிற பொருள், ஃபஸ்ட்டு அதை போய் கொண்டு வரணும், கொடுத்துடணும். ஏன்னா நம்மளுக்கு சேஃப்டி இல்லை, ப்ளஸ் ஸ்மெல் வந்துடும் மிச்சத்தெல்லாம் கலந்தா.
அக்கா ஆமாம்,
அதனால் அதை கொடுத்துட்டு மிச்ச பொருட்கள் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம் அப்படின்னு.
காய்கறி இப்போ நாங்கள் வாங்கிட்டு ஒரே நாள் தான் நடக்குது.
இதெல்லாம் ஒரே நாளாக தான் நடக்குது.
ஏன்னா மீன் வந்து கிட்டத்தட்ட பதினோரு கிலோ செம்ம வெயிட்டுங்க, அது நல்ல வெயிட்டு.
ஆமாம்.
நம்ம வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் ஆக்கி வந்து மல்லிகை ஜாமான் அக்கா வாங்கி தர சொல்லியிருக்கிறாங்க. காய்கறியும் மீனும். அக்கா வந்து ஏன் இதை வந்து வாங்கி கொடுக்க சொன்னாங்கன்னா, அக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய படிப்பு படித்து அக்ரிகல்ச்சர் இல்லை வந்து ஒரு பெரிய படிப்பு படித்தவங்க. அதனால அக்காவுக்கு வந்து எனக்கு தோன்றுறது, அதனால அவங்களுக்கு காய்கறிகள் இது மாதிரி கொடுக்கணும்னு அக்காவுக்கு வந்து ஆசை. மீனும் அதே மாதிரி ஓகேவா. அதனால் நம்ம வந்து கொடுத்தோம். இப்போ நம்ம மீன் வாங்கிட்டு நம்மக்கிட்ட மிச்ச பேலன்ஸ் இருக்குது, அந்த காசை எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம காய்கறி எல்லாமே வந்து வாங்க போகிறோம். அதெல்லாமே தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ரொம்ப தேங்க்யூக்கா, ரொம்ப thank you so மச்க்கா.
Thank you, thank you very much.
தேங்க்யூக்கா.
அக்கா ஒரு அக்கா ம மற்றவங்களாம் இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரணத்துக்காக நம்மளுக்கு டொனேஷன் கொடுக்குறாங்க.
ஆ ஆ
ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு அக்கா இருக்காங்க பெங்களூரில். அக்கா வந்து எங்களுக்கு அவங்க பாப்பாவோட பர்த்டேக்காக கொடுத்தாங்க. இது மாதிரி நான் எப்பவுமே வந்து ஒருத்தர் கொடுக்கும்போது என்ன விசேஷமாக கொடுக்குறீங்க அப்படிங்கிறது கேட்பேன்.
ம் ம்
அதான் கேட்கணும். இவங்ககிட்ட கேட்டேன், என்ன விசேஷமாக கொடுக்குறீங்க, காரணம் சொல்லுவாங்க. ஏன்னா யாருன்னா கேட்பாங்க, வாங்குறவங்க யாருன்னா கேட்பாங்களாக்கா சொல்லுங்கக்கான்னு சொன்னால் அவங்க சொன்னாங்க, ஏசப்பா அவங்களுக்கு கொடுக்க சொன்னாரு சொல்லுங்க, அவ்வளோதான். அவ்வளோதாங்க, ஒரே வார்த்தை சொன்னாங்க, ஏசப்பா வந்து அவங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்ன சொல்லி முடிச்சிட்டாங்க.
நான் அதை தான் சொல்லி ஒரு மூணு பேர்கிட்ட சொன்ன, மிச்சம் யாருமே கேட்கல. கேட்டவங்களுக்கு மட்டும் சொன்னேன், ஏசுப்பா உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க, அதனால வினியக்கா கொடுத்தாங்க. ஏசுமா மீன் செஞ்சு சாப்பிட்டீங்களா?
Thank you aunty.
கொஞ்சம் சத்தமாக சொல்ல.
Thank you.
Thank you சொல்கிறாங்க, thank you ஆண்டின்னு சொல்கிறாங்க.
Thank you aunty. Thank you aunty.
நல்லா இருக்குன்னு சொன்னாங்கக்கா. மீன் பசங்க செஞ்சு சாப்பிட்டாங்களா? நான் கேட்டேன், குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டீங்களான்ட்டு. செஞ்சுட்டாங்களா? செஞ்சு அவங்க சாப்பிட்டே சாப்பிட்டாங்களா? ஐயோ கை குழம்பு கையோட இருக்கு போலியே. ஆ செமையா ஃப்ரை பண்ணியிருக்காங்க பாருங்க. அவங்க அப்பா பண்ணாரு.
தேங்க்யூடா, thank you so மச்மா, thank you. வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் எல்லாம் கிடையாது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஜீசஸ் கொடுக்க சொன்னாங்க, அதனால ஆண்டி வந்து கொடுக்குறாங்க. அவங்க பேர் மினி. ஓகேவா? வெங்காயம்
இங்கே பாருங்க, இதில் வெங்காயம் இருக்குது. மொத்தம் நம்ம வந்து ஒன்றரை கிலோ வெங்காயம் கொடுக்க போகிறோம் ஒரு ஆளுக்கு. அதனால குளோரி இப்படி வாங்கியிருக்கேன். பதினஞ்சு கிலோக்கு மேலே வெங்காயம் வாங்கி வச்சிருக்கோம். அது எல்லாமே பாருங்க, இது கோஸு. இதில் இந்த மூட்டையில் மட்டும் பதினோரு கோஸ் இருக்குது. பதினோரு கிட்டு, மொத்தம் பதினோரு கிட்டு.
ம்
ஓகேவா? ஒரு ஒன்று பிரிக்க பிரிக்க உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? எனக்கு வேலை இருக்குது, அப்படியே பிரிச்சுட்டே வேலை பார்த்தா வேலை நடக்கும்.
இந்த காய்கறிகளை பார்த்தீங்கன்னா கவரில் போடுறதுங்கிறது பெரிய டாஸ்க்காக இருந்தது. ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன். நானும் நினச்சேன் க்ளோரி சொல்லிச்சு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. நான் சொன்னேன் அப்படிலாம் ஏன் இருக்க போகுது, எப்பவும் போல நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். வழக்கமாக நம்ம அரிசி பார்த்தீங்கன்னா பேக் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. காய்கறி பேக் பண்ணுறது எங்களுக்கே இதுதான் ஃபஸ்ட் டைமு. சும்மா ஒரு கவரில் போட்டு கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை. என்னென்ன சில காய்கறிகள் பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளிலாம் போடுறோன்னா கீழே போட்டால் நசுங்கிரும். அப்போ அதுக்கேற்ற மாரி நான் வந்து எங்களோட பிளான்லாம் மாற்றணும். அதனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட் வாட்டி காய்கறி வேறு கொடுக்க போகிறோம்ல, அதனால் ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது.
இப்போ அழகாக பிரிச்சுட்டேங்க. மொத்தம் பதினோரு இடம் பிரிச்சிருக்கோம்.
ம்
அதில் பத்து மட்டும் தான் உங்க கண்ணுக்கு தெரியும். இப்போ மிச்சம் ஒன்று மட்டும் தனியாக எடுத்து வச்சிட்டோம், அது எங்களுது. அதனால் எடுத்து வச்சிட்டோம். இப்போ பாருங்கள் என்னென்ன பொருள் இருக்குதுங்க அப்படி உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஃபேமிலியோட கிட்டு மீன் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா காலிஃப்ளவரு, பூண்டு, கத்தரி சாரி கத்தரிக்காய், வெங்காயம், தக்காளி, எலுமிச்சை பழம், இஞ்சி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கோஸு, தேங்காய், பேரிக்காய், உருளைக்கிழங்கு, கொய்யா.
ம் இந்த பழத்துக்கு மட்டும் நான் கவர் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமாம், ஒரு கவரில் மட்டும் நாங்கள் ஃப்ரூட் மட்டும் கவரில் போட்டு கொடுத்துட்றோம், தனியாக தேரணும்னு.
ம் ம் ஆமாம், ஃப்ரூட்ஸு.
கொய்யா இருக்காதுல்ல, அந்த ஒரு கொய்யா இருக்குது. ரெண்டு பேருக்கு மட்டும் இப்போ நாங்கள் கொடுத்துட்டு வந்துடுவோம். கொடுத்துட்டு மிச்சதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவோம். டைம் இப்போவே ஏழு நாற்பத்தஞ்சு. போயிட்டு வரோம் போயிட்டு வரோம்.
நாங்கள் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம், விலாங்காடு பாக்கம். செம்ம இருட்டாக இருக்கு பார்த்தீங்களா? ரோடே கிடையாது, பயங்கர இருட்டாக இருக்கும். இங்கே தான் எங்கள் ஹாஸ்டல் இருக்கு. அவங்களுக்கு அந்த அக்காவுக்கு மட்டும் அனுப்பிச்சு விட்றோம்.
அடுத்து எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போனோம். இப்போது இப்போ அடுத்த ஆளுங்களுக்கு எடுக்க ஆரம்பிச்சாச்சு. டக்கு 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 டக்குன்னு எடுத்து பையில் போட்டு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். மொத்தம் இங்கே எட்டு கிட் இருக்குது. எட்டு கிட் ரெண்டு பேரும் கொடுத்தாச்சு. ஒன்று எங்களுது, அது இங்கே தான் இருக்கும். எட்டு பேர் இப்போ எடுத்துகிட்டு போகணும். வண்டியில் எடுத்துகிட்டு போக போகிறோம்.
நம்ம அடுத்த ஷிஃப்ட்டு போகிறோம். ஃபுல்லாக ஆயிடுச்சு வண்டி ஃபுல்லாக. பத்திரமா கொண்டு போய் சேர்க்கணும். சாம் உட்காந்து பாரு, இன்னொரு மூட்டை இருக்குது, இன்னும் ரெண்டு மூட்டை இருக்குது. அதை நான் கையில் வச்சுப்பேன். ஷோல்டரில் ஒன்று, முன்னாடி ஒன்று. சரிதான் உங்களுக்கு இவ்வளோ மூட்டை, இவ்வளோ மூட்டை மூட்டை போகிறது. கடைசி.
பார்சல் நம்மளோட பா பா பசங்களுக்கு, ஆமாம் அவங்களுக்கு அதை கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ஆமாம், நேபாளி பசங்களுக்கு. ஆமாம், ஓகே.
அதை கொடுத்துருவோம் பாரு. நீங்கள் இங்கேருந்து பாருங்க எங்களை.
அப்படியா? வரத்தாவல கீழே வா.
என்ன வாங்க
நாங்கள் லாஸ்ட்டாக எப்பவுமே எப்பவுமே ஃபஸ்ட்டு ஐஸ் வீட்டுக்கு தான் கொடுப்போம்.
கடைசி
இப்போ லாஸ்ட்டாகவும் ஐஸ் வீட்டுக்கு வைப்போம். நாங்கள் போன பிறகு லாஸ்ட்டாக ஐஸ் வீட்டுக்கு தான். மணி எத்தனை?
பதினொன்னு
பதினொன்று கரெக்டாக.
ஃபுல்
அம்மா காப்பி ரைஸ் கொடுத்துருவாங்கடா செல்லம், காப்பி ரைஸ் கொடுத்துருவாங்க.
ஏன் ஆர்த்தி நைட் என்ன எடுத்து ஃபுல் மேக்கப்ல சுற்றி
ஆ அதான்.
நைட்டுமே நைட் அதனால மேக்கப்.
தூங்க தானே போற?
ஆ
பகல்ல ஸ்கூலுக்கு போகும்போது இப்படி போனேன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்.
ஆ அழகா இருக்கு ட்ரெஸ் எல்லாமே. கல்பனா ட்ரெஸ் செம்மையா இருக்கு,
ஆனா அது மாதிரி போட மாட்டா, வெக்கமா இருக்கா பாருங்க.
யாரு?
நல்லா இருக்கு.
கல்பனா
கல்பனா தான் கரெக்டு.
சின்னதா இருக்கும்போது போட்டுக்கலாம்.
நீ தமிழ்நாட்டுல பிறக்க வேண்டியது, நீ மாத்தி பிறந்த.
தமிழ்நாட்டுல தான் பிறந்துக்குவாங்க.
தமிழ்நாட்டுல பிறந்த தமிழ் கறியா பிறக்க வேண்டியது.
ஆமா,
டான்ஸ்
கல்பனா தான் தமிழ் காரி.
இத பாருங்க, வெள்ளைக்காரன் இருக்கான் அமெரிக்கா ட்ரெஸ் போட்டுட்டு.
என்ன
நோ நோ குடுக்க வேண்டாமா?
thank you சொல்லு அக்காக்கு, thank you சொல்லு அக்காக்கு, thank you சொல்லு, thank you thank you சொல்லு, thank you சொல்ல,
ரூபா
ஐயோ
ஐயோ,
எப்படி இருக்கு உங்க பாப்பா? சித்தி பாப்பா?
நாங்க சென்னைக்கு வந்துக்கிறோம்க்கா.
ஆ
இங்க கொரட்டூர்.
ஆ
அன்னைக்கு நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ அவங்க கொடுத்தாங்களே அக்கா, அவங்க ஃபங்க்ஷன் எதுவுமே கிடையாது. அவங்க ஜீசஸ் கொடுக்க சொன்னனால வினி அக்கா கொடுக்குறாங்கன்னு சொன்ன சொன்னாங்க.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. Thank you so much.
பாய்க்கா பாய்க்கா.
Bye.
thank you.
Thank you. நீங்களும் இல்லைங்க போட்டோ.
நீங்க அப்பப்போ நீங்க எங்களுக்கு கொடுக்கும்போது இந்த ஃபேமிலியை நீங்க வந்து கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் ம்
எல்லாம் எங்களையும் சேர்த்து, நாங்கெல்லாம் எல்லாம் ஒரே ஃபேமிலி தான், ஓகேவா?
ம்
எங்களை மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஆமா, Thank you கேள்விமா, thank you சொல்லுமா, thank you சொல்லுமா, thank you thank you சொல்லிட்டு தாங்க.
பாய் சொல்லு. Thank you சொல்லுமா, thank you சொல்லிடுமா, thank you சொல்லிடு, thank you, நன்றி. ஆ
Thank you, நன்றி. ஹல்லேலூயா.
Thank you, ரொம்ப நன்றிக்கா. இந்த வீடியோ இது முடிஞ்சிச்சு, எல்லாருக்குமே முடிஞ்சிச்சு. பாய்.
ஆமாம், இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் யாருக்காவது டொனேஷன் ஏதாவது கொடுக்கணும்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க, கொடுங்க எங்களுக்கும், நாங்களாம் வாங்கிப்போங்க.
அது நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு.
பாய் ஐசுமா, பாய் சொல்லு.
Bye.
பாய் பாய்க்கா, பாய் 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 பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?